தூத்துக்குடியிலிருந்து செல்வம், கேள்வி ஒன்றுமில்லை, இந்த விவாதம் தான் கேள்வி. அண்ணன் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
யாரு எனக்கா
உங்கள்கிட்ட தான் சார் கேள்வி, சொல்லுங்க.
கேள்வியே கிடையாதா?
கேள்வி என்ன கேள்வி? இப்பொழுது தனியார் இடத்துல 6000 மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்ய போறாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று பாரதிய ஜனதா பார்க்கிறது.
அதாவது நம்முடைய அறப்போர் இயக்கத்தினுடைய நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஐயா சுப்பிரமணியன் அவர்களும் ரொம்ப அருமையா சொல்லிட்டாங்க. முதல்ல நான் வந்து Jaya Plus தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு நெறியாளர் சகோதரர் சுபியான் அவர்களுக்கு, அதே போல என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
சரி
எனக்கு முன்னால் பேசிய அந்த பெருமக்கள் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசு, இந்த மாநில அரசு எல்லா வகையிலும் தோற்று போயிருக்கிறது. நீங்க மின்சாரத்துறையை வந்து நாம இப்ப குறிப்பா எடுத்து பேசுறோம்.
சரி.
ஆனால் இப்ப இந்த அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. மக்களுக்கும் இந்த அரசுக்குமான இடைவெளி நாளும் பொழுதும் அதிகரித்து கொண்டே போகிறது. நீங்க அது ஆங்கிலத்துல வேணா ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுங்க, அப்படி வச்சுக்கிடுவோம். அதாவது மக்களுக்கும் அரசுக்குமான இடைவெளி அதிகமாகி இருக்கிறது. இவர்கள் வந்து they are counting their days அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் நாட்களை, ஆட்சி அதிகாரத்தினுடைய நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். இப்ப அரசியல் தட்பவெப்ப நிலையும் கூட கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் தட்பவெப்ப நிலையிலும் கூட அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான, இது ஆட்சியாளர்களுக்கு, இன்றைய ஆட்சியாளர்களுக்கு அதிர்ச்சியான செய்தியா இருக்கு. நீங்க மின்சாரத்துறையில வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏறக்குறைய 60 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா, இப்ப தற்காலிகமாக இப்போ ஒரு 100 நாள் இந்த மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்ல இருந்து கூட வச்சுக்கிடுங்க, ஏப்ரல் முழுமை, மே முழுமையாக, ஜூன் மாசம் இறுதி வரை எங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிறது. ஜூன் ஜூலை வாக்குல தான் வீசும். அப்ப அந்த 100 நாட்கள் வரை ஒரு 60 கோடி ரூபாய் டெய்லி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 6000 கோடி ரூபாயை இந்த 100 நாட்களுக்குள்ளாக மின்சாரத்துறை இழப்பீடை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த அரசு வந்து விளம்பர அரசுங்கிறத நாம இந்த மின்துறை சம்பந்தப்பட்ட விவாதமாக இருக்கிறதுனால சொல்றது என்னன்னு கேட்டா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த 10,158 கோடி ரூபாய்க்கு அவங்க தொடங்கி வச்ச அந்த மின் திட்டம் வந்து இன்றைக்கு என்ன நிலையில இருக்குங்கிறது வடசென்னை அனல் மின் நிலையம் அலகு 3 எங்க ஊர்ல தூத்துக்குடியில எங்க ஊருன்னு சொல்றதை விட நம்முடைய நெறியாளர் அண்ணன் சுபியான் அவர்களுடைய ஊருக்கு பக்கத்துல இருக்கிற உடன்குடி அனல் மின் நிலைய திட்டம் என்ன ஆச்சு?
ஓ
நீங்க எத்தனை ஆண்டு காலத்திற்கு நேற்றைய அரசு, முந்தா நாள் அரசு, அந்த அரசுன்னு சொல்லிக்கிட்டே பொழுத கழிக்க போறீங்க? நாங்கள் என்ன சொல்றோம்னா, நேற்றைய அரசு மக்களை முழுமையாக நம்ப வைக்கவில்லை, மக்களை முழுமையாக அவங்க திருப்தி அடைய வைக்கவில்லை என்கிறதுனாலதான் உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம் வந்திருக்கு. அப்ப நீங்க நேற்று அரசு நேற்று அரசுன்னே சொல்லிக்கிட்டு இன்னும் கடந்த ஆட்சி, கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல 4000 கோடி ரூபாய், ஏறக்குறைய 4000 கோடி ரூபாயாக இருந்த அரசாங்கத்தினுடைய கடன் சுமை இப்போ கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி, சாரி 4 லட்சம் கோடியாக இருந்த கடன் சுமை இன்றைக்கு 10 லட்சம் கோடி ஆயிடுச்சு.
Correct correct.
இந்த 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு நீங்க என்ன வளர்ச்சி திட்டங்களை செஞ்சீங்க? நீங்க மின்துறையில மாத்திரம் இல்லை, எந்த துறையிலும். இப்போ இவங்க எளிமையா பாத்தீங்கன்னா சாலை விரிவாக்கத்துக்குன்னு சொல்லி ஒரு சாலைகளை மேம்படுத்த, விரிவாக்கம் கிடையாது, கிராமப்புற சாலைகளை மேம்படுத்துவதற்கு சொல்லி 2600 கோடி ரூபாய் ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல 20% அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம சிரமப்படாம கமிஷன் கிடைச்சிரும். எதை எடுத்தாலும் ஊழல் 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 ஊரங்கு ஊழல் சொல்லி மக்கள் எல்லாம் கூச்சல் இடுகிற அளவிற்கு, கோஷம் போடுகிற அளவிற்கு இந்த அரசு நிர்வாக தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. இந்த தோல்வியை மறைப்பதற்கு முதலமைச்சர் தேவையில்லாம மொழியை, ஜாதியை, மதத்தை தேவையில்லாம பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து ஒரு பிரிவினையை தூண்டுகிற வகையில இந்த அரசு திட்டமிட்டு மக்களை மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன கேட்டீங்கன்னா மும்மொழி கொள்கையை சொல்றது. மும்மொழி கொள்கையில இந்திய யாரும் திணிக்கல. இந்தியா மூன்றாவது ஏதாவது ஒரு மொழி, தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் தொடர்பு மொழி, மூன்றாவது ஒரு மொழியை படிச்சுட்டு போட்டோம். கிராமப்புறத்துல இருக்கிற நம்ம காயாமொழிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்க்காரன் படிச்சுட்டு போனா என்ன தப்பு?
ம்
என் அண்ணன் சுபியான் அவர்கள் வந்து ஆங்கிலத்திலும் இந்தியிலும் தமிழிலும் எல்லாவற்றிலும் ஆளுமை செலுத்துகிற காரணத்தால் தான் இன்றைக்கு உலகம் அறிந்த நெறியாளரா இருக்காரு. அத மாதிரி எல்லா மொழியும் படித்து அதான் சென்றிடவே எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவையும் கொடர்ந்துக்கு சேர்ப்பீர்னு பாரதி சொன்னாரு. அப்ப நீங்க எல்லா வகையிலையும் நீங்க இவங்க இந்த அரசு என்ன தெரியுமா, சென்றிடவே எட்டு திக்கும் இங்கே இருக்கிற கலை செல்வங்களை அங்கே கொண்டு சேர்த்து பொக்கிஷத்தை பாதுகாத்து வச்சுக்கிடுங்கன்னு அலையிறாங்க. அதனால இந்த அரசு மிக விரைவில் நாட்கள் எண்ணப்படுகிறது. அந்த நாட்கள் வெகு விரைவில் ரொம்ப சீக்கிரத்துல ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த அரசு நகர்கிறது.
ரைட். சரி சரி
நான் ஒரே ஒரு செய்தி இந்த ஜெயா தொலைக்காட்சி மூலமா மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புறது, தயவு செய்து ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்களான வாக்காளர் பெருமக்கள் உங்களுடைய வாக்குகளை ஒரு 500 ரூபாய்க்காக, 1000 ரூபாய்க்காக, 500 ரூபாய்க்கு நீங்க உங்க வாக்குகளை வித்தீங்கன்னு சொன்னா தினசரி 28 பைசா.
சரி சரி.
ஒருவேளை 1000 ரூபாய்க்கு உங்க வாக்குகளை வித்தீங்கன்னா தினசரி 56 பைசா. இப்படி இல்லாமல் ஒரு நல்ல ஆட்சியை, ஒரு நேர்மையான ஆட்சியை, எதிர்கால சமூகத்தை கட்டி எழுப்பக்கூடிய, எதிர்கால சந்ததியை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நீங்க இப்பவே தயாராகுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ஒரு நல்ல ஆட்சி. அண்ணன் சுபியான் அவர்களுக்கு தெரியுங்கிறதுனால சொல்ற, உலகத்திலே இருக்கிற அண்ணன் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் இதை அனுமதி.
சரி அண்ணா, செல்வம் சார், செல்வம் சார், ஒரு சின்ன இடைவேளைக்கு முன்னாடி உங்களை இடைவேளை வந்துருச்சு. நீங்க இந்த 56 பைசான்னு கணக்கு போட்டீங்கல்ல, நீங்களே கணக்கை எடுத்து கொடுத்து மறுபடியும் உட்கார்ந்து எத்தனை 56 பைசா சம்பாதிக்க வேண்டும் என்று வழிகாட்டி விடுவீர்கள் நான் அஞ்சுகிறேன்.
ஆமா,
திரு செல்வம் சார், உங்களுடைய கருத்தை, நிறைவு கருத்தை வைங்க சார். இந்த தலைப்பில் நீங்க எந்த கருத்தை வைக்க போறீங்க?
அதாவது இதை ஏற்கனவே சொன்னாங்க, ஐயா சுப்பிரமணியன் அவர்களும் ஐயா வாசுதேவன் அவர்களும் சொன்னாங்க, நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னாங்க. அதாவது இந்த அரசு பல வகையிலும் இன்றைக்கு அதாவது தொழிலாளர்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க, அரசு ஊழியர்கள் போராட ஆரம்பிச்சாச்சு, ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, சம வேலை சம ஊதியம் என்பதற்கு போராட்டம் நடத்துறாங்க. மின்சாரத்துறையில் இருக்கிற 11,000 ஒப்பந்த தொழிலாளர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் கேட்டு அவங்களும் போராடுறாங்க. மின்சாரத்துறையில ஏறக்குறைய ஒரு 13,000 ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கு. இந்த ஹெல்பர் சொல்லுவோம் பாருங்க, ஃபயர்மேன் ஹெல்பர், அந்த இதுல வந்து இப்போ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் கூட அவங்க வந்து இப்போ வந்து என்ன ஆட்களை வந்து வேலைக்கு எடுக்கல. அதனால இப்போ கிராமப்புறத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மழை வெள்ள காலங்கள்ல பாத்தீங்கன்னா 4 நாள் 5 நாட்கள்லாம் மின்சாரம் இல்ல, குடிநீருக்கு வாய்ப்பு இல்ல, கழிவறைக்கு போகிறதுக்கு தண்ணிக்கு வாய்ப்பு இல்ல.
ம் ம்
இப்படி எல்லாம் கடந்த ஆண்டு மக்கள் மிகப்பெரிய சித்திரவதைப்பட்டார்கள், அவஸ்தைப்பட்டாங்க மக்கள். அந்த அளவிற்கு நான் தூத்துக்குடியில நேரடியாக அனுபவப்பட்டதுனால சொல்றேன். அதாவது இந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல கொதிநிலையில இருக்காங்க. சோலார் பவரை பத்தி சொன்னீங்க. சோலார் பவரை பொறுத்த வரைக்கும் சார் மிகப்பெரிய அளவுல இப்போ திமுக அரசு சோலார் பவர் யூனிட் இருக்கு பாருங்க, ஜெனரேட் பண்ற இந்த யூனிட், அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே திமுகவை சார்ந்தவர்களுக்கு அதிகமா அவங்களுக்கு தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மரியாதைக்குரிய அதாவது இந்த திமுக அரசு வந்து எல்லா துறைகளிலும் அவரவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வணிகம் செய்வதற்காக அரசு நடத்துகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
சரி
கல்வி திமுகவை சார்ந்தவர்கள் நடத்துகிற வணிகம். போக்குவரத்து துறையில இப்ப பாத்தீங்கன்னா மினி பஸ் விட்டுருக்காங்க. மினி பஸ் கான்ட்ராக்ட் எல்லாமே யாரு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவர்கள், திமுக அமைச்சர்கள், முன்னணி தலைவருடைய பினாமிகள் தான், அவங்க தான் நடத்துறாங்க. இப்படி எல்லாமே வணிகமயம் ஆயிட்டதுனால ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, முதல் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற அந்த நிறுவனம் நடத்துறது. இப்ப எல்லாமே அவரவர் குடும்பத்தை சார்ந்தனால ரேட்டை பற்றி எல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை, மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை.
சரி,
அதனால இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா மடைமாற்றம் செய்வதற்காக மொழியை தொகுதி மறுசீராய்வு, தொகுதி ஒரே ஒரு செய்தியோட முடிச்சிடுறேன்.
ரைட், சரி
இப்ப தொகுதி மறுசீராய்வுன்னு சொன்னாங்க பாருங்க, டீலிமிட்டேஷனை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா அது 2026-27க்கு பிறகு பேச வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டா டீலிமிட்டேஷன் கமிட்டி போடணும், அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்கணும், அதுக்கு பிறகுதான் டீலிமிட்டேஷனை பத்தி பேசணும். இப்ப அதை பேச வேண்டிய அவசியம் இருக்கிற டீலிமிட்டேஷனை பத்தி யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது அறிக்கை கொடுத்திருக்காங்களா?
ரைட் ரைட்.
கிடையாது. இப்போ மக்களுடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு மக்களை ஒரு கொதிநிலைக்கு கொண்டு வந்து இந்த ஆட்சியை ஏதாவது தள்ளாடி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை தக்க வைப்பதற்காக மது, நான் ஒரே ஒரு செய்தியோட முடிக்க, நீங்க சுபையண்ணனுக்கு உங்களுக்கு தெரியும், அதாவது மது என்கிற போதை ஒரு 3 தலைமுறையை வந்து அழிச்சிட்டு சார்.
சரி சரி.
இந்த இன்னைக்கு நீங்க பற்றாக்குறை பட்ஜெட் போடுறீங்கல்ல, இந்த வேற ஒண்ணு வேண்டாம், போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை, இப்படி ஒரு 5-6 துறைகளை மட்டும் நீங்க சரிப்படுத்துறீங்கனாலே தமிழ்நாட்டுல எது மிகை
சரி, நிச்சயமாக
வருமானம் உள்ள அது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய முடியும்.
நிச்சயமாக கண்டிப்பாக
10 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சி என்றைக்கு வீட்டுக்கு போகிறதோ அன்றைக்கு தான் கிழக்கு வெளுக்கும், கீழ்வான சிவக்கும்.
ரைட். நன்றி நன்றி.